சின்ன கிராமம் ஒன்றில் பசுமையான வயல்களும் காற்றில் ஆடும் தென்னை மரங்களும் நடுவே மீனாட்சி என்ற ஒரு சிறுமி வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளின் கண்களில் எப்போதும் ஓர் ஒளி, ஏதோ பெரிய கனவுகள் அந்தக் கண்களில் கண்ணுக்குத் தெரியாத தீப்பொறிகளாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஆனா அந்தக் கனவுகளுக்கு சிரிக்கும் மாதிரி வாழ்க்கை அவளுக்கு சவால்களையே கொடுத்தது. வீடு வறுமை, படிக்க புத்தகமே இல்லை, மின்சாரம் அடிக்கடி போய்விடும். இன்னும் முக்கியமா, பெண் குழந்தைக்கு படிப்பதெல்லாம் தேவையில்லை, வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றணும் என்று சொல்வது கிராமத்து பழைய சிந்தனை. ஆனா மீனாட்சி சிரித்தாள்.
அவள் மனசில் ஒரு குரல், ஒருநாள் நான் மருத்துவர் ஆகணும். நம்ம கிராமத்தில் மருத்துவமனை இல்ல, நான் தான் கட்டணும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தது. நாட்கள் சென்றது. இரவில் விளக்கின் ஒளியில கூட அவள் புத்தகம் படித்தாள். பகலில் வயலில் பெற்றோர்களுக்கு உதவினாலும் இரவில் புத்தகங்களோட அவள் போராடினாள். அவளை பார்த்த கிராமத்தினர் சிரித்தனர். இந்த குழந்தைக்கு கனவுதான் பெரியது, வாழ்க்கை என்னன்னு தெரியாது என்று பேசினார்கள். ஆனால் ஒருநாள் தேர்வு முடிவுகள் வந்தது. முழு கிராமமே அதிர்ச்சி அடைந்தது. மீனாட்சி தான் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றிருந்தாள். அந்த நாளில் கிராமத்தினர் சிரிக்கவில்லை, கைதட்டினர்.
அவள் பெற்றோர்கள் கண்ணீர் விட்டனர். எங்க பொண்ணு எங்க தலையை உயர்த்திட்டா என்று பெருமைப்படினர். பல ஆண்டுகள் கழித்து அதே கிராமத்தின் நடுவில் ஒரு புதிய மருத்துவமனை திறக்கப்பட்டது. வெள்ளை கோட் அணிந்தவள் கிராமத்தின் சின்ன பெண் மீனாட்சிதான். அவள் சிரித்தபடி சொன்னாள், கனவுகள் சிறியதா பெரியதா என்று இல்லை, அதை துரத்தும் தைரியம்தான் முக்கியம். கனவு கொண்டால் சிரிக்கட்டும் உலகம், அதை நிறைவேற்றினால் உலகமே கைகொட்டும். வாழ்க்கை நம்மை எத்தனை தடவை வீழ்த்தினாலும் நம்மை மீண்டும் எழுப்புவது நம்ம கனவுகளே. உலகம் நம்மை பார்த்து சிரிக்கட்டும், நம்மை குறை சொல்லட்டும். ஆனால் ஒருநாள் அந்தக் கனவை நிஜமாக்கினால் அதே உலகம்தான் நம் முன்னே குனியும். நினைவு வைத்துக்கொள், கனவு கண்ணில் மட்டும் இருந்தால் அது ஓர் கற்பனை. ஆனால் அதற்காக உழைத்தால் அந்தக் கனவுதான் நம்ம வாழ்க்கையின் வரலாறு. வீடியோ புடிச்சு இருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை லட்சியம் என்ன என்று காமெண்ட்ல சொல்லுங்க.